ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் திருவாலம்பொழில் அப்படிங்கிற கிராமம், அந்த கிராமத்துக்கு சுமார் எழுபது வருடங்களுக்கு முன்னால் Maha Periyava வந்தபோது அங்கே ஒரு வீட்டில் தங்கி பூஜை நடத்தினது, சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணது. பக்கத்து வீடு, அதாவது தர்மராஜையர் அப்படிங்கிறவரோட வீடு, லலிதா சகஸ்ரநாமம் ஒலித்து கொண்டிருக்கிற வீடு. அந்த வீட்டுக்கு போய் பூஜை ஏரியை பார்த்து அந்த பூஜை ஏற விக்கிரகங்கள்லாம் எப்படி வந்தது, எப்போ வந்தது எல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டார்னு சொன்னோம். அந்த சமயத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை ருக்மணி அம்மாள் சொல்கிறார். என்னென்னா, Periyava பூஜை ரூம்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வராராம். வெளியில் வருகிற போது அந்த வீட்டு கூடத்தில் ஓரத்தில் யாரோ படுத்துன்னு இருக்கா, யாரோ படுத்துன்னு இருக்கா. பொதுவாக Maha Periyava வர்றாருன்னு வச்சுக்கோங்க. Maha Periyava ஒரு வீட்டுக்கு வர்றாருன்னா அங்கே யாருன்னு ஒருத்தர் படுத்துன்னு இருப்பாளோ, ஒரு போர்வையெல்லாம் போத்தின்னு படுத்துன்னு இருப்பாளோ, கீழே இதெல்லாம் போட்டு படுத்துன்னு இருக்க மாட்டா. ஏன்னா Mahan வருகிற போது அவரை தரிசனம் பண்ணணும், அவருக்கு நமஸ்காரம் பண்ணணும், அவருக்கு மரியாதை பண்ணணுங்கிறதுக்காக எல்லாம் அந்த இடத்துல ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர சொல்லிட்டு எல்லாமே கூட இருப்பாள். ஆனால் ஒரு பெண்மணி படுத்துன்னு இருக்கா. Maha Periyava அப்படி வருகிற போது கேட்கிறாரா, யார் அது யார் அது அப்படின்னு கேட்குறாள். தர்மராஜர் ஃபேமிலியில் இருக்கிறவா கிட்ட கேட்குற. அப்போ சொல்கிறாளாம், தர்மராஜையருடைய அண்ணா மாட்டு பொண்ணு, அண்ணாவினுடைய மருமகள். திடீர்னு அந்த பெண்மணிக்கு உடல் நலத்தில் ஏதோ ஒரு கோளாறு, அசௌகரியம் ஏற்பட்டு கொஞ்சம் உடல் பலவீனமாகி திடீர்னு பேரலிசிஸ் அட்டாக் வந்துடுத்து, கை கால்கள் செயலிழந்து விட்டன, அவளால் நடக்க முடியாது. Periyava இங்கே வந்திருக்கிறப்ப Periyava ளை வந்து பக்கத்தில் தரிசனம் பண்ண முடியலையே அப்படின்னு அவள் மனசு ரொம்ப வருத்தப்பட்டா, ரொம்ப மனசு வருத்தப்பட்டா. இந்த சமயத்தில் Mahan வருகிற போது நான் ஓரத்தில் படுத்துட்டுருக்கேனே இந்த வீட்டில் அப்படின்னு ரொம்பவும் மனம் விரும்பி பேசினா அப்படிங்கிற தகவல்களை மகாபெரியவாட்ட சொல்கிறார். Maha Periyava என்ன பண்ணுறாராம், தன்னுடைய கமண்டலம், Periyava கமண்டலம் வச்சுருப்பார், ஜலம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, மரத்தினால் ஆன ஒரு சொம்பு, ஒரு பாத்திரம் போல இருக்கும், மரத்தினால் ஆனது. அந்த ஜலத்தை எடுத்து Maha Periyava அப்படி அந்த இடத்த பார்த்து தெளிக்கிறார். இந்த பெண்மணி படுத்துன்னு இருக்கா இல்லையா, அப்போ மேலே படும்படியாக தெளிக்கிறாரா. தெளிச்சுட்டு Periyava போயிட்டேன், Periyava போயாச்சு. அடுத்து Periyava அங்கிருந்து யாத்திரை போயாச்சு, திருக்காட்டுப்பள்ளிக்கு போயாச்சு. அடுத்து வந்த இரண்டே நாட்களில் நம்ப மாட்டேள், பேரலைசிஸ் பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி இயல்பாக எழுந்து உட்கார்ந்து கை கால்கள் எல்லாம் சாதாரணமாயிடுதான். இந்த தகவலை இந்த ருக்மணி அம்மா ஆச்சரியத்தோடு சொல்கிறா. Periyava திருப்பாதங்கள் எங்களோட கிரகத்தில் பட்டதே மிகப்பெரிய புண்ணியம். அதை தாண்டி பக்கவாதத்தினால் படுத்திருந்த, மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்புவாரான்னு இருந்த எங்களோட மண்ணி அப்படிதான் கூப்பிடுவார், இந்த அளவுக்கு திரும்பி வருவான்னு நாங்கள் நினச்சதே இல்லை. Periyava தீர்த்தத்தை தெளித்து ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து அந்த பெண்மணி இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பினார் அப்படின்னு சொல்கிறாளாம். அதாவது Kanchi மகா பெரியவர் எந்த இடத்திற்கு போனாலுமே, எந்த கிராமத்திற்கு போனாலுமே அந்த கிராமத்தில் இது போன்ற அற்புதங்கள் அதிசயங்கள் நிறைய நடக்கும். அந்த கிராமத்தில் மழை பெய்யாமல் இருக்கா, தண்ணீர் வளமில்லாமல் இருக்கா, அந்த ஊரில் இருக்கிற கோவில் வழிபாடு இல்லாமல் காணப்படுகிறதா, அந்த கிராமத்து மக்களிடம் ஒற்றுமை இல்லாமல் காணப்படுகிறதா, இப்படி எதுவாக இருந்தாலும் Maha Periyava எல்லாத்தையும் சரி கட்டியிருக்கார், எல்லாவற்றையும் சரி கட்டியிருக்கார். யோசிச்சு பாருங்கோ, எத்தனை வருடங்கள் வாழ்ந்த Mahan, சுமார் எண்பத்தி ஏழு வருடங்கள் துறவு வாழ்க்கை, பதிமூணு வயசில் பட்டத்துக்கு வந்து நூறு வயசு வரைக்கும் யாத்திரை, ஒரு பத்து வருஷம், கடைசி பத்து வருஷம் உள்ளே உட்கார்ந்தார்.
மிச்ச காலம் முழுக்க யாத்திரை செய்து ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் தனிப்பட்ட முறையில் அனுகிரகம் செய்வது போல கிராமத்தில் இருக்கிற பலருக்கும் mahaperiyava தனது இன்னருளை வழங்கியிருக்கிறார். இந்த மகானுடைய ஆசீர்வாதம், அந்த மகானுடைய திருப்பாதம் பட்ட வேளை, அந்த மகானுடைய பார்வைப்பட்ட வேளை, இதுதான் பல கிராமங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செழிப்பை கொடுத்தது. அப்படிதான் கொடுத்தது. ஏன் மகான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு நம்ம ஆசைப்படுறோம்? இப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பாருங்களேன், mahaperiyava வாழ்ந்த காலத்தில் Periyava ஒரு ஊருக்கு யாத்திரையாக வந்தார் அப்படின்னா, Periyava உங்கள் திருப்பாதம் எங்கள் கிரகத்தில் படணும் அப்படின்னு எல்லாருமே கோரிக்கை வைப்பார். அவருடைய பார்வை பதிஞ்சாச்சு அப்படின்னா அந்த வீடு வளம் பெறும். அந்த வீட்டுக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. அந்த வீட்டில் ஆரோக்கியம் மேம்படும். அந்த வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வாசம் செய்யும். அஷ்டலட்சுமிகள் வாசம் நடக்கும். அதான் எல்லாரும் Periyava ளை கூப்பிட்டார். எல்லாருக்கும் அது சுலபமாக கிடைச்சிடுமா? யார் யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அவளுக்கு தான் கிடைக்கும். அப்படிதான் Periyava ளுடைய அனுகிரகம் யார் யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ கிடைச்சிது. நம்மளும் பிரார்த்தனை பண்ணிக்கணும், Periyava ளுடைய அனுகிரகம் நமக்கும் கிடைக்கணும், நம்ம குடும்பத்திலையும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் நிலவணும், அஷ்டலட்சுமியோட வாசம் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோமா? Periyava ளை தான் பிரார்த்தனை பண்ணணும். இந்த மகானுடைய அனுகிரகம் நம்ம அத்தனை பேருக்கும் இன்றைய காலகட்டத்தில் தேவை. இந்த காலகட்டத்தில் Periyava அனுகிரகம் ஒன்றுதான் நமக்கு சகலவிதமான கஷ்டங்களையும் எடுத்து, என்னென்ன கஷ்டமோ எல்லாவற்றையும் எடுத்து நமக்கு நல்லனவற்றை கொடுக்கக்கூடியது. அதனால தான் இன்றைக்கி கண்கண்ட தெய்வமாக mahaperiyava நம்முடன் விளங்கி கொண்டிருக்கிறார். இந்த மகானோட ஆசி ஒன்று தான் நமக்கு இருக்கிற முக்கியமான பிரார்த்தனையாக இருக்கணும். எத்தனையோ இடங்களுக்கு போகலாம், எவ்வளவோ செலவு பண்ணலாம், எவ்வளவோ லக்ஸூரியஸாக இருக்கலாம், ஆனாலும் mahaperiyava சிந்தனை நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். நாளை நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.